சம்மந்தி, சாப்பாடெல்லாம் பிடிச்சிருந்ததுங்களா?
அட ஏன் சொல்றீங்க, சாப்பாடு விஷயத்துல அப்படியே ஜமாயிச்சிட்டீங்க போங்க.
லீலா, உனக்கு பிடிச்சிருந்துச்சாம்மா?
எல்லாமே நல்லா இருந்துச்சு கமலாமா. நீங்க பரிமாறின விதமே விதம்தான். சமையலெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. யாரு பண்ணாங்க?
கல்யாணத்துக்காக ஊர்லேருந்து ஒரு சமையல்காரரை கூட்டிகிட்டு வந்திருந்தோம். அவர் தான் பண்ணார்.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயங்க சம்மந்தி.
சொல்லுங்க சம்மந்தி, என்ன விஷயம்?
நாங்க அடுத்த வாரம் எல்லாரும் ஊருக்கு கிளம்பலான்னு இருக்கோம்.
என்ன சம்மந்தி சொல்றீங்க?
வேண்டிய வேலையெல்லாம் இருக்குதுமா. இப்போ வந்து நம்ம கிளம்புனாதான் சரியா இருக்குமா.
அதெல்லாம் அவள் கஷ்டப்பட மாட்டா. அரவிந்தே வேணும்னு விடாப்பிடியா பிடிச்சி கல்யாணம் பண்ணியிருக்காள்ல. கொஞ்ச நாள் அரவிந்த் கூடயும் உங்கள் கூடயும் இருந்து பழகட்டுமே. கிராண்ட்மாக்கு குசும்பு பாரு. நானே எல்லாரும் ஊருக்கு போகிறாங்கன்னு ஃபீலிங்கில் நின்றுட்டு இருந்தா கிராண்ட்மா பாரு எப்படி பேசுகிறாங்கன்னு. ஏன் கிராண்ட்மா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? அப்படியெல்லாம் Nettavalli, கிராண்ட்மா வந்துட்டு ஊரில் அவ்வளோ வேலை இருக்குங்கிறத அவங்க பாஷையில் சொல்லிட்டு இருக்காங்க. ஏண்டா அவினாஷ், இதெல்லாம் உனக்கு முன்னாடியே தெரியும், இருந்தாலும் எங்கிட்ட வீட்டில் எதுவும் சொல்லாமல் கூட்டிகிட்டு வந்துட்டேன், அப்படிதானடா?
அப்பவே சொல்லியிருந்தா நீ எவ்வளோ ஃபீல் பண்ணிடுவ என் அக்கா Nettavalli அக்கா.
அப்புறம் சம்மந்தி அம்மா, நாங்கள் சென்னை போயிட்டு அங்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு உங்களை கூப்பிடுறோம். நீங்க எல்லாரும் சென்னைக்கு வரணும்.
கண்டிப்பா வரோம் சம்மந்தி.
நானும் பாலுவும் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரோம். ஏன் அவினாஷ், எல்லாரும் நின்று பேசிகிட்டு இருக்கோம், உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள என்னப்பா அப்படி சீக்கிரட்டு?
கிராண்ட்மா கொஞ்சம் பேசாம இருங்க கிராண்ட்மா, நாங்கள் போயிட்டு வந்துட்டு சொல்கிறோம்.
சரி சரி, ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க.
அவினாஷ் இங்கே வந்து ரொம்ப மாறிட்டான் பாருங்க. பாலுவும் அவினாஷும் த்ரிக் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்களோட்டு இருக்கு. முதல்ல எல்லாம் வந்துட்டு அவன் அவினாஷ் வந்துட்டு யாருக்கிட்டையும் பேசாமல் ரூம்குள்ளேயே அடைஞ்சிருப்பாமா. இப்போது உன் பையனை பார்த்த பிறகு தான் அவன் ஃப்ரெண்ட்ஸாக வெளியவே வரான். இதை பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆமாம் சம்மந்தியம்மா.
நீங்கெல்லாம் பேசுறத பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. சரி, நாங்க அப்புறம் கிளம்புறோம்.
என்னண்ணா உடனே கிளம்புறீங்க? கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாமே.
இல்லைங்க அண்ணி, பொண்ணு மாப்பிள்ளை வேணா கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரட்டும், நாங்கள் கிளம்புறோம். வேலையெல்லாம் போட்டது போட்டபடியே விட்டுட்டு வந்துட்டோமா, நீங்கள் கூப்பிட்டீங்கன்ட்டு, அதனால தாங்க அண்ணி. ஆமாம் தங்கச்சி, வீட்டில் போய் ஆடு மாடுகளை பார்க்கணும், வேலை ஊறப்பட்டது இருக்குது.
இருந்தாலும் சம்மந்தி உடனே கிளம்புறீங்க பாரு.
இல்லைங்க சம்மந்தி, போய் வேலையை முடிச்சுட்டு சாயங்காலமாக கூட நாங்கள் வரோம்.
சரி சரி.
அண்ணா அண்ணி, அப்புறம் நாங்கள் கிளம்புறோம்.
சரிங்க அண்ணி.
சரிங்க சம்மந்தி. சம்மந்தி அம்மா, நாங்கள் அப்புறம் கிளம்புறோம்.
இருக்க சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க.
அதான் வேலை இருக்குன்னு சொன்னனே சம்மந்தி.
சரி, போயிட்டு வாங்க.
டேய் அரவிந்த், அப்புறம் நாங்கள் கிளம்புறோம்டா. Nettavalli யை பத்திரமா கூட்டிகிட்டு வந்துடு.
சரிம்மா, சரிப்பா.
வரமா Nettavalli, வரமா Nettavalli.
அத்தை, நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்து போயிட்டு வாங்க. நான் உங்கள் பையனை பத்திரமா கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
சரி சரிம்மா.
Nettavalli, மாப்பிள்ளைய ரூமுக்கு கூட்டிட்டு போமா.
சரிப்பா, நான் போய் நம்ம வீட்டு மாப்பிள்ளைக்கு ஏதாவது பலகாரம் செஞ்சு கொண்டு வரேன். சரிங்க அத்தை.
ஷீலா, எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேம்மா.
சரிங்க. ஷீலா, அடடே வா லூனா. என்ன உன்னோட சம்மந்தியும் சம்மந்தியமாவே அமைச்சு வச்சுட்ட போல இருக்கு. அவங்களுக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்குன்னு கிளம்பிட்டாங்கன்னா பாரு. நானும் எவ்வளோ சொன்னேன், அவங்க தான் கேட்காம கிளம்புறாங்க. ரொம்ப சந்தோஷம். எதுக்கு லூனா? எப்படி இருந்த, எவ்வளோ தைரியமாக ஒரு கெத்தாக இருந்த நீ இப்படி மாறிட்டியே ஷீலா. நீ என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியல. நான்லாம் உன்ன மாதிரி இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு இருக்கேன். என்ன சொல்கிற லூனா, எனக்கு ஒன்றுமே புரியல போ. இங்கே வந்து கிராமத்தில் வந்து இப்படி உன் பிள்ளைய ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலியில் கொண்டு போய் கட்டி கொடுத்துருக்கே, அதை சொன்னேன். அப்படி அவங்க இல்லை லூனா, நல்லா தான் இருக்காங்க. பையனும் நல்லா சம்பாதிக்கிறா. அப்படி உன் ஃபேமிலியில் உன் ஹஸ்பண்டு சுமார் 10 லேக்ஸுக்கு மேலே மாத டேர்ன் ஓவரே பண்ணிகிட்ருக்காரு. அந்த பையன் எவ்வளோ சம்பாதிக்கிறா? அப்படி மாத சம்பளமே 75,000 ரூபா தான் வரும் போல் தெரியுதே. பின்ன என்ன பண்ணுறது லூனா, Nettavalli க்கு அவன் அரவிந்தை தான் பிடிச்சிருக்குது. அவள் மனசை மாற்றி வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் அவள் நிம்மதியாக இருப்பாளா? அதனால தான் அவள் மனசுக்கு பிடிச்ச மாதிரியே பண்ணிட்டோம். நீ என்னமோ சொல்கிற, என் மனசு உடன்படலப்பா. பேச சொல்கிறேன், உங்கள் வீட்டு மாப்பிள்ளை அதை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களே, அவரை உன் பொண்ணு கைக்குள்ளே போட்டுக்க சொல்லு. அப்போ தான் அவள் நிம்மதியாக இருக்க முடியும். என்ன சொல்கிற லூனா, ஒன்றும் புரியல. மாப்பிள்ளையே கூட்டிகிட்டு தனி கொடுத்தனம் வர சொல்லு. என்னது தனி கொடுத்தனமா? ஆமாம், அப்போ தான் அவ சௌகரியத்துக்கு அவ இருக்க முடியும். நீயும் வேலையும் அவ செய்ய வேண்டியதில்லை. நம்ம வேலையால் வச்சும் கூட வேலைகள்லாம் பார்த்துக்கலாம். இதுக்கு Nettavalli யே ஒத்துக்கவே மாட்டா. அவ அந்த குடும்பத்தோடு இருக்கிற அரவிந்த நேசிச்சா அவள் வந்து கல்யாணமே பண்ணியிருக்கா. இந்த மாதிரியெல்லாம் தயவு செய்து பேசாத லூனா.
நான் சொல்கிறது இப்போ உனக்கு தப்பாக தெரியல, ஆனால் பிற்காலத்தில் நீயே யோசிப்ப பாரு. அவளுக்கு ஏதாவது சிரமம்னா நான் பார்த்துருக்கிற லூனா, இந்த மாதிரிலாம் தயவு செய்து பேசாத. சரி, நான் அப்புறம் உள்ளே போகிறேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. என்ன இவ எது சொன்னாலும் நம்ம வழிக்கு வரமாட்டேங்கிறாளே, இப்படி இருக்க மாட்டாளே இவ, இப்போ எப்படி இவ்வளோ தூரம் மாறி இருக்கிறா? நம்ம பேச பேச கல்லும் தேயும் சொல்லுவாங்க. அதே மாதிரி இவ மனசுல கொஞ்சம் கொஞ்சமாக நஞ்சை விதைக்க வேண்டியதா. அப்போதான் இவளை நம்ம வழிக்கு கொண்டு வர முடியும். பார்த்துப்போ. டேய் அவினாஷ், கிராமத்து பொண்ணுக்கு டச் ஃபோனாடா?
ஆமாண்டா, என் பொண்டாட்டினா அப்புறம் டச் ஃபோன் தான் வச்சிட்டு இருக்கணும்.
ஓகே ஓகே, சரி வா. ஃபோனை வாங்கிட்ட எப்படிடா கொடுக்க போற?
அதுதான் தான் எப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். உன் ஆளு பிரியாவை வர சொல்லுடா, அவகிட்ட கொடுத்து விடலாமா?
பிரியாட்டையா? பிரியா முதல்ல மாதிரி இப்போ அவங்க வீட்லேயும் விடுறது இல்லைடா. இருந்தா ரெண்டு பேரும் சேரத்தான் வருவாங்க, பார்ப்போம்.
உங்க வீட்டில் லேண்ட்லைன் இருக்கலடா, பிரியாவுக்கு கால் பண்ணி பேச வேண்டியதானே?
அவங்க அப்பா ஏன் எடுத்துட்டாருன்னா என்னடா பண்ணுறது?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுடா. அப்படி மீறி யாராவது எடுத்தாலும் ஃப்ரெண்டு, காலேஜ்மெண்ட்டு அந்த மாதிரி ஏதாவது சொல்லி பேசுடா. எப்படியாவது வெண்ணிலாவை பார்த்தே ஆகணும்.
சரி சரி, இன்னைக்கு நைட்டே போய் பேசுகிறேன்.
என்னது, இன்னைக்கு நைட்டு போய் பேசுறியாடா? அதெல்லாம் முடியாது. இப்போவே போய் பேசிட்டு இன்னைக்கு ஈவினிங் நான் வெண்ணிலாவை பார்க்கணும். அதுக்கு நீ தான் ஏற்பாடு பண்ணுற.
சரிடா, சரி சரி, ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக எதெல்லாம் செய்ய வேண்டியது இருக்கு பாரு.
சரி, நான் இப்போ வீட்டுக்கு கிளம்புறேன்.
சரிடா, நானும் வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஓகே ஓகே, ஈவினிங் மீட் பண்ணலாம்.
ஓகேடா, பாய். அவினாஷ் வேற பிரியாட்ட பேசுன்னு சொல்லியிருக்கிறான். பிரியாவுக்கு ஃபோன் பண்ணோம்னா தான் அவ கன்வே பண்ண முடியும். இப்போது பிரியா கிட்ட பேசணும்னா பிரியா கையில் ஃபோன் இருக்கா இல்லை அவங்க அம்மா அப்பா கையில் ஃபோன் இருக்கான்னு வேற தெரியலையே. பிரியாட்ட பேசினாதான் பிரியா போய் வெண்ணிலாட்ட பேசுவா. அவினாஷோட லவ்வுக்காக என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குன்னே தெரியலையே. சரி, நம்மளை நம்பி வெண்ணிலா பார்க்கணுன்னு ஒரு பொறுப்பு ஒப்படைச்சிருக்கா அப்படி. சரி, நம்ம பிரியாவுக்கு ஃபோன் பண்ணுவோம். Drink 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 drink.
யாரு இந்நேரத்தி ஃபோன் பண்றது? அட, பாலு ஃபோன் பண்ற அப்படி என்ன அது அதிசயமா இருக்கு. ஹலோ,
பிரியா, என்னதான் பண்ணிட்டு இருந்த இவ்வளோ நேரமா ஃபோன் எடுக்கிறதுக்கு?
அதை விட என்ன அதிசயமா எனக்கு ஃபோன் பண்ணி இருக்கிற?
இல்லை, உன்னை பார்த்து 2 நாள் ஆச்சே, உங்கூட பேசலாம் தான்.
இல்லையே, அந்த மாதிரியெல்லாம் நினைக்கிறவ நீ இல்லையே. என்ன விஷயம் பாலு, சொல்லு.
அது வந்து பிரியா.
சொல்லு பாலு.
பிரியா.
அச்சோ, அம்மா சவுண்ட் மாதிரி கேக்குதே.
என்னது, அம்மாவா?
வாயை மூடுறா, கொஞ்சம் வெயிட் பண்ணு, பேசுறேன். அம்மா.
யாருமா ஃபோனில்?
என் காலேஜ் ஃப்ரெண்டு தாம்மா, ஏதோ நோட்ஸ் விஷயமா டவுட் கேட்டிருந்தா அப்படி, அதனால் அதை தான் சொல்லிட்டு இருந்தேன்.
சரி சரிம்மா, சீக்கிரம் பேசிட்டு வாம்மா, உனக்கு டிஃபன் எடுத்து வச்சிருக்கேன்.
ஓகேம்மா. சொல்லு பாலு.
இல்லை, அவினாஷு வெண்ணிலாவை பார்க்கணுன்னா உன்னால் கூட்டிகிட்டு வர முடியுமா?
பாலு, அவங்க பாட்டியும் கூட சமாளிச்சு கூட்டி வரல. அவங்க சித்தி இருக்காங்களே, நான் போனாவே அப்படி பார்க்குறாங்க. நான் ஏதாவது ஒரு வம்பை இழுத்து விடுறதுனே பார்த்துட்டு இருக்காங்க. நான் எப்படி அவளை கூட்டிட்டு வருவேன்?
இதோ பாரு பிரியா, அவினாஷுக்கும் சரி வெண்ணிலாவுக்கும் சரி நம்ம ரெண்டு பேர்த்தையும் விட்டால் வேற யாரும் ஹெல்ப்புக்கு இல்லை பிரியா. நீ எப்படியாவது வெண்ணிலாவை இன்னைக்கு சாயங்காலம் கோவிலுக்கு கூட்டிகிட்டு வா.
சரி, ஏன் இவ்வளோ அவசரப்படுத்துற?
நீயும் கோயிலுக்கு வா, அப்புறம் சொல்கிறேன்.
அப்படி என்னடா சஸ்பென்ஸு?
வா பிரியா, சொன்னா கேளு.
சரி சரி பாலு.